அனைத்து கொப்பரை உற்பத்தி செய்யும் விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்றைக்கி 3/4/2025 தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலம் மற்றும் விற்பனை விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம தினசரி போடக்கூடிய விலை நிலவரங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. இன்றைக்கி ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 1060 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் கொப்பரை குறைந்தபட்சமாக ஒரு கிலோ 127 ரூபா 17 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 181 ரூபா 81 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 18 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 181 ரூபா 19 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 186 ரூபா 16 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 5940 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக, இது வந்து முதல் தர கொப்பரைங்க, ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 174 ரூபா 90 காசுலேருந்து அதிகபட்சமாக 182 ரூபா 20 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 115 ரூபா 20 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 164 ரூபா 90 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற உடுமலைப்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 3300 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 175 ரூபா 15 காசுலேருந்து அதிகபட்சமாக 184 ரூபா 50 காசு வரைக்கும். அடுத்ததாக இரண்டாம் தர கொப்பரை 122 ரூபா 22 காசுலேருந்து அதிகபட்சமாக 170 ரூபா 66 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாமகிரிப்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடம், நாமக்கல் மாவட்டம்ங்க. இங்கே 3671 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 168 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 183 ரூபா 36 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 125 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 155 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விலை எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயிங்க வந்து கொப்பரையை கொண்டாந்து அடுக்கிடுவாங்க. அந்த மண்டியில் லாட் லாட்டாக பிரித்து வச்சுருவாங்க. அந்த லாட்டுக்கு வியாபாரிக்கு வந்து விலை குறித்து குறித்து கொடுப்பாங்க. மறைமுக ஏலங்க விலையை குறித்து கொடுப்பாங்க. அந்த லாட்டுக்கு யார் அதிகமாக குறித்து கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் அந்த லாட் அலாட் ஆகுங்க. நம்மகிட்ட அனைத்து விதமான சிசிடிவி கேமரா, கம்ப்யூட்டருங்க, பிரிண்டரு, லேப்டாப்பு, கணினித்துறையில் இருக்கிற அத்தனை பொருட்களும் கிடைக்குங்க. உங்களுக்கு வேணும்னா நம்மளை கேட்டு கால் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. நன்றி.